அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை சப்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸில் சின்ன சின்ன வீடியோஸ் போடுறதுக்கு ஐடியா இருக்குது. என்ன மாதிரி போடலாம் அப்படிங்கிறத நீங்களே உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு உண்டான மாதிரி எந்த ஐடியா நல்லா இருக்கோ அதை வந்து நாங்கள் போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆல்ரெடி இன்றைக்கி ஒருத்தர் வந்து புக்கு மாதிரி போடுங்க, இல்லைனா வந்து கிளாஸ் மாதிரி எடுங்க அப்படின்னாரு. அது வந்து எனக்கு பொ பொருந்தாத ஒன்று. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜோசியங்கிறது கல்வி கிடையாது, புக்கில் படிக்கிற விஷயம் கிடையாது. அது ஒரு ஞானம், அது ஒரு அறிவு, ஒரு புரிது, அதாவது ஒரு என்ன ஒன்றுன்னா நம்மளை மீறி ஒரு சக்தி நம்மளை ஆட்டி படைக்கிறதுன்றதை சொல்கிறது தான் ஜோசியம், ஜாதகம். அதை வந்து எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கலாம், எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னா அது வெறும் நம்பரில் பார்க்குறாங்க. அந்த நம்பருக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை யாரும் புரிஞ்சிக்கிறதில்ல. ஆனால் ஒருத்தரோட உணர்வுகளும் அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் தான் மெயினாக வந்து ஜாதகத்துக்கு முக்கியத்துவமாக இருக்குது. அதை யாரும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் ஒன்பதாம் தேதி குரோதி வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டு, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் அஷ்டமி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நாலு மணி வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் இருக்குது. பகல் நாலு மணி வரை சித்தயோகம், அதுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தில் மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது. புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக அது பத்தரை பன்னெண்டு. ஆனால் இந்த திருக்கணிதம்படி பத்து ஐம்பத்தி நாலு முதல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மூணு பத்தொம்போது முதல் மாலை நாலு நாற்பத்தேழு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு ஐம்பத்தொம்பது ஐம்பத்தேழு முதல் ஒன்பது இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு உதவி, மிதுன ராசிக்கு நஷ்டம், கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சிக ராசிக்கு நற்செயல், தனுசு ராசிக்கு சந்தோஷம், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு நன்மை. இது எனக்கு பொருந்தவே பொருந்தாத ஒற்றை வார்த்தை ராசி பலனாக தான் இருக்குது. இருந்தாலும் சொல்லிடுறேன், ஏன்னா கேலண்டர் எல்லாருமே ரெகுலராக பார்க்குற ஒரு விஷயம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு பலன் கிடைக்கிறதுல தாமதமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலேயும் குழப்பமும் பதட்டமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கட்டுப்பாடோட நேரத்துக்கும் சாப்பிட்றதும் அதே மாதிரி நல்ல ஒரு உணவு சாப்பிட்றதும் நல்லது. பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு பொறுமையாக கேஷுவலாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இனிமையான வார்த்தைகளில் நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க, எரிச்சலாகாமல் நாளை வந்து சிந்திச்சு நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இழக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட செயல்பாடோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதா இருந்தால் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. சில ஏமாற்றமான சூழ்நிலைகளை இன்றைக்கி வேலையில் சந்திக்கிற மாதிரி இருக்குது. மன உறுதியோடு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட சச்சரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளில் கவனம். பேசும்போதை பார்த்து பேசுங்க, பொறுமையாக நடந்துக்குங்க, அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் இன்றைக்கி பின்விளைவுகள்லாம் யோசித்து பொறுமையாக துணைக்கூட பார்த்து ப பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இரு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பண இழப்பு ஏற்படவும் விரயம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி தொண்டைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி இன்னைக்கு நாள் முழுக்க அமைதி தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆற்றல் மிக்க சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்தில் இருக்கிற நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சிகளுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் நிறைய செய்ய முடியும். இன்றைக்கி பசங்க வந்து ப பெருமை சேர்க்கிற விதத்தில் நடந்துக்கிறா நடந்துக்குவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. நல்ல ஒரு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் உங்களோட இலக்குகளில் வெ வளர்ச்சியும் வெற்றியும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் எதிர்ப்புகள்லாம் விலகி வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு தரமும் த நல்ல ஒரு திறமையும் வெளிக்காட்டுற நாளாக தான் இருக்குது. அது மூலிமா பாராட்டுக்களும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான உதவியாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக பேசி மகிழ் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமாக ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது இன்னமும் புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகமாக்கும். மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு துணையோடையும் குடும்பத்தோடையும் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் முழு ஆரோக்கியமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை ஜாலியாக குடும்பத்தோட சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பும் மன நிம்மதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையோட உங்களோட செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய நண்பர்களை பெறக்கூடிய நாளாக இருக்கும். அவங்களோட ஆதரவு நிறையவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த அரசு வழி உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமா புதிய முயற்சிகள் வெற்றி பெறத்துக்கும், சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியவும், குடும்பத்தோட இன்னைக்கு உட் சுற்றுலா இல்லை வந்து வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியும் முடியலன்னா மாலை நேரத்தில் ஒன்றா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது நல்லது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஈஸியாக செஞ்சு வேலைகளை சீக்கிரமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறனும் திறமையும் அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் திடமாக செய்யக்கூடிய நாளாக, திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக இன்றைக்கி நாள் அமையும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேர்மையான அணுகுமுறை மூலிமா தனக்கூட சுமூகமான உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பல விஷயங்களை பேசலாம். எ எதிர்காலத்துக்கு உண்டான மு முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் நல்லாவே அனுகூலமாக இருக்கும். சாதகமான பலன்கள், இனிமையான தருணங்கள், சந்தோஷமான தருணங்கள் இன்றைக்கி குடும்பத்துக்குள்ளே நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நிறையவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவுகள் இருக்குது. அதை சேமிக்கவும் வாய்ப்பாக இருக்குது. சிலருக்கு முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். இன்றைக்கி மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முடிவெடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. திடமான மனநிலை நல்லாவே இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஒன்று பெற்றோராலேயோ இல்லை பசங்களாலேயோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே சவால்களாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள ஒரு வெறுமையை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட உறுதியான போக்கு தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட நீங்கள் எதிர்கொள்கிற சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் சமாளிக்க உதவியாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறதுக்கு உண்டான முயற்சிகளை சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். ஆனாலும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. அது உறவினர்கள் உதவியால் நடக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பாராத பிடிக்காத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நாள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கு தகுந்த பலன்கள் கிடைக்காது. உங்களோட பணிகளை சிறப்பாக திட்டமிடாதது அதுக்கு காரணமாக இருக்கும். முறையாக உங்களோட வேலைகளை காலையிலேருந்து முன்னுரிமைப்படுத்தி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். பேரை கெடுத்துக்காமல் வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் பொறுமையும் தேவைப்படுது. நன் நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை, சகஜமான அணுகுமுறை துணையோடு இன்றைக்கி அவசியமாக தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. பண இழப்புகளை தெ தவிர்க்க முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போதும் பணத்தை செலவு செய்யும் போதும் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பதட்டத்தை குறைச்சி மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால மனசில் ப பெரிய குழப்பம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட த குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களை சுற்றி இன்றைக்கி பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி அவசியமாக தேவை. அப்போ தான் வந்து உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை உங்களுக்கு திறமையாக கையாள முடியும். முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்கிறவங்க கோபத்தை குறைஞ்சிக்கிட்டு ப வேலையில் மட்டும் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாளாக தான் இருக்கும். முன்னேற்றம் பெறுவதற்கு இன்றைக்கி நாள் வாய்ப்புகள் இல்லைனாலும் கவனமாக கொஞ்சம் நிதானமாக உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. பயனுள்ள யுக்திகளை கையாண்டு வ கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா வேலைகள் சுமூகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை காலையிலேயே முன்னுரிமைப்படுத்தி செய்கிறது அவசியமாக இருக்கும். மாலையில் அவசரமாக அவசரமாக வேலைகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஈகோலாம் பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து காலில் விழுந்துறது நல்லதாக இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இன்னைக்கு பேசும்போத வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை செலவு செய்யும் போதும் சரி, பணத்தை கையாளும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் விரயங்களோ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சளி மட்டும் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். பசங்களோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் வீட்டு தேவைகளை பூர்த்தி ஆகிற மாதிரி இன்றைக்கி நாள் அமையும். சுபகாரியங்கள் கைகூடும். இன்றைக்கி பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு ஆற்றலும் திடமான மனநிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. என் செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு கட்டுப்பாடோட ஒழுங்கமைச்சு செய்கிற மாதிரி நாள் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தையும் மனசுக்கு திருப்தியும் அமைதியும் தர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு விளைவுகளும் முடிவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை குறித்த நேரத்தில் முடிக்கிற சூழ்நிலை நல்லாவே இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிறப்பாக காலையிலேயே உங்கள் வேலைகளை திட்டமிட்டுட்டிங்கன்னா எல்லா வேலையும் நேரத்துக்கு அதாவது தானாக முடிகிற மாதிரி இருக்குது. யாரையும் நம்பாமல் உங்களோட வேலைகளை உங்களாலேயே தன்னிச்சையாக செய்ய முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர மதிப்பு உயரும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால நல்ல ஒரு திருப்தியும் மன நிம்மதியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முழுமையான ஆரோக்கியம் இருக்குது. முடிஞ்சால் டைம் கிடைக்கும் போது ஓய்வு எடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலை சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. பசங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களையும் கீழே வேலை செய்கிறவங்களையும் தொழிலில் வேலை செய்கிறவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலியமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு இன்னைக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்னைக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட இலக்குகளில் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட பதட்டமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்குது. அதெல்லாம் கட்டுப்படுத்தி நம்பிக்கையோட இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறுதியோடவும் நம்பிக்கையோடையும் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா தடைகளை சமாளிக்க வாய்ப்பாக இருக்கும். தேவையில்லாத பதட்டப்படாதீங்க. பொறுமையாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையோட காரியங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கடமையை செய், பலனை எதிர்பாராதுன்னு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது தேவையில்லாத வார்த்தைகளால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனிமையை இனிமையாக நினச்சி வெளியில் போய்டுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதுமானதாக இல்லை. வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி இல்லைன்னா சாப்பாட்டுனால அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதிகமான நீரை பருகிறது நல்லது. வெளியில் சாப்பிடாம வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நல்ல தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வந்து மனசில் அமைதி அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் தேவ முறையான முடிவுகளை எடுக்க உதவியாக இருக்கும். பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா மனசை பதட்டம் இல்லாமல் சமநிலையில் வச்சுக்க உதவியாக இருக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை காலையிலேயே திட்டமிட்டு உங்களோட திறமைகளை வழிப வழிகாட்டி தவறுகள் எதுவும் எடு ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட முன்னேற்றம் இல்லைனாலும் சாதகமாக கொண்டு போகிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு நட்பான அணுகுமுறை தேவை தேவைப்படுது. அதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான மனநிலை இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு போய் மனசை நிம்மதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது நல்லது. சந்தோஷமாக இருக்க முடிஞ்ச அளவுக்கு தனிமையாக வெளியில் போயிட்டு வர்றதும், பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் நல்லதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழிலையும் சரி, பண விஷயத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழிலில் எடுக்கிற முயற்சிகளில் தடைகள், தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியில் போகிற பயணங்கள் போகிற வாய்ப்பும் அதனால் அலைச்சலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். இன்றைக்கி பண விஷயத்தில் சிக்கனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட பதட்டமும் கவனம் இல்லாத கவனமின்மையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அது அதிகமாக பதட்டப்படாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் செயல் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சூழ்நிலை பதட்டமான சூழ்நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளை கையாளும் போது பொறுமையான அணுகுமுறை தேவை. யாரையும் வந்து பகச்சிக்காமல் இன்னைக்கு தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும், உங்களை த உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி நல்ல ஒரு பலன் தர வகையில் பணிகளை திட்டமிட்டு செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நட்பான அணுகுமுறை தேவை. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். கொஞ்சம் புரிதலை வளர்த்துக்க மனசு விட்டு பேசுகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிக அளவுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற நாளாக தான் இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா பண பிரச்சனை, பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றதும், கோயிலுக்கு வழிபாடு செய்கிறதும், பிரார்த்தனை செய்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல நாள் காத்திருந்து கிடைக்கலன்ற பணம் உங்களுக்கு கொடுத்த கடன் மூலியமாக திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகம் மூலியமாக பணம் வர வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய நாளாக இருக்கும். பசங்க படிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு மன உறுதியும் தைரியமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நீங்கள் செயல் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி பெறலாம். இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க மாதிரி இருக்கும். உங்களே நீங்களே சிறந்த முன்னேற்றம் பார்த்து ம மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகி லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட செயல்திறனில் பிரதிபலிக்கும். உங்களோட கூட வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான பலன்கள் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பாக இந்த நாள் அமையும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் உங்களோட வேலைகளில் நல்ல பலனை ஈட்டி தரா மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இனிமையான வார்த்தைகளை பேசி நல்ல புரிதலையும் துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்னைக்கு குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா சந்தோஷம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனசுக்கும் நிம்மதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையிலேயே போதுமான பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத தனவரவு அதை அப்படியே சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக ஆற்றல் இருக்குது. அதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்லா இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாகவே போகும். எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பசங்களால் மனமகிழ்ச்சி தர செய்திகள் வரும். இன்றைக்கி சில இலக்குகளை அடையக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசில் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கிற சூழ்நிலைகள் காரணமாக முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கும். அது வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே நல்ல சாதகமான பலனை தரும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் கொடுத்த நெருக்கடிகள் குறையும். திருப்தியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யவும் உதவியாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய க வெ வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கவும் நீ அது உங்களுக்கு திருப்தியை தரவும் உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நீங்கள் செய்கிற வேலையிலேயே பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ அடித்தளம் இடுற மாதிரி இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நேர்மையாக இருந்தீங்கன்னா நல்ல உறவு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பரஸ்பர புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாள் உதவியாகவே இருக்குது. குடும்பத்தோடவையும் துணையோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு ஊக்கத்தொகையும் சலுகையும் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பண வரவு சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சேமிப்பு வளரக்கூடிய பா வகையில் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. இனிமையாகவே நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்குது. காரணம் பொறுப்புகள், அடுத்து ப பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. பசங்களால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வரவு கம்மியாக தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு தொழிலில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. கோயிலுக்கு போய் தெய்வ வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். அதே மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முக்கிய முடிவுகளும் எந்த ஒரு விஷயத்துலையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை செய்கிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வும் எதிர்மறை எண்ணங்களையும் இன்றைக்கி தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளில் கவனமாக செய்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்துக்கு விட்டுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலை பராமரிக்க மனசை விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படாதீங்க. இல்லை எரிச்சலாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட கோபத்தை காட்டாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பொறுப்புகள் காரணமாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். ச சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இன்றைக்கி ரொம்பவே கம்மி. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கோபமும் பதட்டமும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அம அவசியம். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தெளிவான நாளாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது all videos, all type of வீடியோஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிடுங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் தான் இனிமேல் நிறைய வரப்போகுது. அது மூலிமா நல்ல ஒரு புது புது விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் ஆப்பும் வெப்சைட்டும் ரெடி ஆகும். அது மூலிமா உங்களுக்கு உண்டான தினசரி பலன்களை வெப்சைட்லேயே ஆப்லேயே பார்த்துக்க முடியும். யூடியூப் சேனல் போகணுன்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன ஃபாலோ பண்ணுறவங்க ரெகுலராக உங்களோட சேனலை பார்க்கணுன்னா உங்களோட பேஸ் எனக்கு தேவைப்படுது. அது மூலிமா உங்களுக்கு உண்டான வகையில் உதவியாக எங்களால் இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.